சிவகோபம் அப்படின்னு இருந்ததுன்னா, விஷபாதைகள் அப்படின்னு இருந்ததுன்னா எந்த மந்திரங்களை ஜபம் பண்ணணும்னு இந்த ருத்ரத்தையே தனித்தனியாக பிரிச்சிருக்கா. நான் அதெல்லாம் எடுத்து இப்போ நான் சொல்லலை, அதெல்லாம் பண்ணோம் இன்னும் பிய மணி 8:15 ஆயிடுது. 4 வாக்கியம் கூட நான் தாண்டல, அவ்வளோ விஷயம் இருக்குது அதில். ரெண்டு ரெண்டு வாக்கியமாக எடுத்துட்டு இதை எதுக்கு ஜபம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரிஷி சந்தஸோடு இருக்குது இந்த ருத்ரத்துக்கு. அதில் வந்து யாதைஷு சிவதமா சிவம், ரொம்ப பரமேஸ்வரன் கோபமாக இருந்தால் அதை ஜபம் பண்ணணும்னு இருக்கு. பரமேஸ்வரனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு தடவை சண்டை வந்துடுத்து பாசுபதாஸ்திரம் வாங்குற சமயத்தில். இதில் இந்த கலையிலேருந்து இப்படி வெளியில் போகிறேன்னு நினைக்காதீங்க, திருப்பி அங்கே வந்துடுவேன் நான். பரமேஸ்வரன் கிராத வேஷம் போட்டுன்னு வந்தார், வேடுவ வேஷம் போட்டுன்னு கிளம்புறார் அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு. பின்னாடியே பார்வதியும் ஒரு வேடுவ ஸ்திரீ மாதிரி வேஷம் போட்டுன்னு வரார். முதல்ல அவள் என்னை எங்கே போகிறேன்னு கேட்டாள். நான் இது மாதிரி அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு போகிறேன்னு, நானும் வருவேன்னா. ஏன்னா பார்வதி ஒரு க்ஷணம் பகவானை பிரிய மாட்டாள். அனுகிரகம் பண்ணுறதேவே மகான்கள்லாம் உமையா சகித சோமஹ உமையாசக மமச்சேதசி யமசாசன நிவசன்னு சிவசங்கர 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 ஹரமேஹர துரிதம்னு பரமேஸ்வரனை தனியாக யாருமே கூப்பிட்றது கிடையாது. அம்பாளோட வரணும் அம்பா. அதனால தான் ஆச்சரியமான விஷயம். சிவானந்த லகரியா இருக்கட்டும், சௌந்தர லகரியா இருக்கட்டும், ரெண்டையுமே ஆரம்பிக்கிறதேவே ரெண்டு பேரோட தான் ஆரம்பிக்கிறார் ஆச்சாரியால். சிவாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் அப்படின்னு த்விவச்சனமாக தான் அம்பாளையும் பரமேஸ்வரனையும் சேர்த்து தான் பேசுகிறார் அவர். ஏன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயமே. நான் வருவேன் நாள் பார்வதி. அவர் சொன்னார், உன்னை நான் அழிச்சுன்னு போகக்கூடாதுன்னு இல்லை, இப்போ நான் வேடுவ வேஷம் போட்டுன்னு வரேன். எனக்கு வேடுவ வேஷம் தனியாக மேக்கப் போடணுங்கிறது கிடையாது. நான் இருக்கிற ரீதியில் போனாலே வேடுவன் மாதிரி தான். நீயோ அப்படி கிடையாது, ராஜராஜேஸ்வரி. எப்பேற்பட்ட சௌந்தரிய லகரியில் எப்படி வர்ணிக்கிறாள் ஆச்சாரியா அப்படிங்கிறதே ஒன்றை போய் அது மாதிரி. அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலைன்னா, உங்களுக்கு மேட்சா வரணும்னா தானே அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னால் பார்த்தா அரப்பாவாடை போட்டுன்னு டால்டா டப்பாவை கையில் வச்சுன்னு ட்ரியோ ட்ரியோன்ன உடனே பகவானுக்கே புரியல. கரெக்டாக மேட்சாக வந்துட்டாள் அவள். 2 பேரும் கிளம்பி வந்தார். ஒரு பண்ணியை குறி வச்சுன்னு வரத்தே அது ஒரு அசுரனவன், துரியோதனால் ஏவிடப்பட்டவன். அது மேலே அர்ஜுனனும் பானம் போடுறான், சிவபெருமானும் பானத்தை போடுறான். 2 பேருக்குள்ள சண்டை வந்துடுத்து. நான் துரத்தின்னு வந்த பண்ணியை நீ எப்படி அடிக்கலாம்னு சிவபெருமான் கேட்டார். என் மேலே பாய வந்த பண்ணியை தான் நான் அடித்தேன், எனக்கு இந்த மாம்சம் வேண்டாம், நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறான் அவன். நீ அடித்த மாம்சத்தை நான் எப்படி எடுப்பேன், என்னோட தொழிலுக்கு அது அவமானம் இல்லையா?
அப்படிங்கிறத அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னா, நீ என்னமா அடிக்கலாம்னு சண்டை வந்து ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு கை தகராறு ஆயிடுது. கை தகராறு ஆன உடனே ஒரு கட்டத்தில் சண்டை ஜாஸ்தியாகி இவன் என்ன பண்ணிவிட்டான், சண்டை என்ன அஸ்திரம் போட்டாலும் பிரதி அஸ்திரம் ரெண்டு பேருக்குள்ள போடுறான். ஒரு கட்டத்தில் பகவான் அந்த அர்ஜுனனுடைய காண்டீவத்தினுடைய நான் கயத்தை அறுத்து விட்டுட்டார். அறுத்து விட்ட உடனே அவன் என்ன பண்ணினா, அந்த வில்ல சுழட்டி பெரட்டி இப்படி வச்சான் சிவபெருமான் தலையில. இப்படி ஒரு கம்பை எடுத்துட்டு இப்படி நடு மண்டையில அடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி அடிக்கிறான், பொளக்கிறது மண்டை. கங்கை செதறது, சந்திரன் செதறா. இன்னைக்கும் பரமேஸ்வரனுடைய பானத்து மேல அந்த வடு இருக்கும், பார்த்த பிரகரம்னு பேர் அதுக்கு. ரெண்டு பேர் அடிச்சா பகவானை, ஒன்று இவன், இன்னொன்று பாண்டிய ராஜா பட்டுக்கு மனுஷ மக்கறதே. இந்த ரெண்டுமே கோடா இருக்கும், ஒன்று மேலே இருக்கும், இன்னொன்று சைடில் இருக்கும். இன்னைக்கு நாங்கள் நாளைக்கு வாங்குவோம், சிவராத்திரியில் நான் பூஜை பண்ணுறேன், அந்த சிவலிங்கத்தில் காமிக்கிறேன் அந்த கோடை. அந்த ரெண்டு கோடு இருக்கிற சிவலிங்கம் தான் விசேஷம். இது ஒரு அடையாளம். இது பகவான் அதை ஒரு பெரிய பெருமையா விருதா நினைக்கிறான், ரெண்டு பேரும் அடிச்சதை. அப்படி அடிச்ச உடனே ஒரு செகண்ட்ல பகவானுக்கு கோபம் வந்து அந்த அர்ஜுனனை பிடிச்சி இந்த ரெண்டு கையாலையும் இப்படி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு தான் அவன் வந்ததே. யாரு? பார்வதி. ஏன்னா இவர் ஆசு தோஷி இல்லை, ஆசு கோபி. இவர் சீக்கிரமா திருப்தி அடைவாருங்கிறது எப்படியோ அது மாதிரி சீக்கிரமா கோபம் வரும். சில மாமாவோட ஸ்பீடு பிரேக் மாதிரி மாமி வந்துட்டே இருப்பார். ஏன்னா எங்கே போனாலும் வாசல்லேருந்து கோவிலுக்கு போனால் பூக்காரன்லேருந்து செருப்பு போடுறவன்லேருந்து சண்டையை ஆரம்பிச்சுடுவார். அது மாமி கூட இருந்து அதை எப்படி சமாதானப்படுத்துவாளோ அது மாதிரி பார்வதி அதுக்காக தான் எங்கே போனாலும் நான் வருவேன் வருவேன். இந்த இடத்துல என்ன பண்ணினால்னா அவ ரெண்டு பேருக்குள்ள அங்கே சண்டை நடக்கிறது. சிவபெருமான் எதுக்கு அனுகிரகம் பண்ண வந்தோங்கிறத மறந்து கோபத்தை அடைஞ்சுட்டார். அந்த கோபத்தை தனிச்சாகணும். அப்ப என்ன பண்ணினா பார்வதிங்கிறது தான் இந்த விஷயம். மனசா யாதயுஷு ஸ்ருதிம் ஜஜாப அப்படிங்கிறார் வியாசர். இங்க நின்னுண்டு யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசரவ்யா யாத வதயா நோ ருத்ரமுடையா யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசர. இதை ஜபம் பண்ணிட்டே இருக்காளாம். மனசாங்கிறாள். ஸ்திரீங்கிறதுனால ஸ்பஷ்டமாக உச்சரித்து ஜபம் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறதுனால மனசா யாத், அதனால மனசான்னு அங்கே வார்த்தை இருக்கிறதுனால சொல்கிறத. இதை ஜபம் பண்ணினால் பரமேஸ்வரனோட கோபம் அடைஞ்சுது. அது கோபத்தை தணிக்கிறது. அகீகிஷ்ட சர்வான் ஜம்பயன் சர்வான் அப்படின்னா விஷபாதைகள்லாம் நிவர்த்தி பண்ணும், தேவதைகள்லாம் அதை பிரார்த்திக்க பகவான் ஒன்னே என்ன விஷயம்னா நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும். காப்பாற்றணும்னு சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா அந்த விஷயம் வேற. நாங்கள்லாம் தேவதைகளும் உன்னோட குழந்தைகள், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு விவசாயம் பண்ணினோம். விவசாயம்னா முயற்சின்னு அர்த்தம். இன்னைக்கும் நம்மளுடைய பாரதிய கல்ச்சர், நம்மளுடைய வாழ்வியல் முறையில முக்கியமான ஒரு அடையாளம் என்னன்னா, முதல்ல வரக்கூடிய பலனை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றது. அது எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி.
ஒரு தென்னை மரம் வச்சு ஃபஸ்ட்டு இளநி காய்ச்சா என்ன பண்ணுவோம்? சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஒரு பசுமாடு கண்ணுட்டி வளர்ந்து ஃபஸ்ட்டு கண்ணு போட்டு அந்த பால் எடுத்தால் கோவிலில் போய் அபிஷேகம் பண்ணுவோம். அதெல்லாம் இன்றைக்கி வாழ்க்கையில் மாறி போயிடுது. நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம குழந்தைகளை வச்சு படிக்க வச்சு அவள் வேலைக்கு போய் முதல் மாத சம்பளம் வந்தால் என்ன பண்ணுவோம்? அதுவும் விவசாயம் தானே. நாம் செஞ்சத்துக்கு பல பிராப்தி அடையிற சமயம் தானே அது. நம்மளுடைய உழைப்புக்கு பல பிராப்தி அடையிறது. அந்த முதல் பலனை பகவானுக்கு கொடுக்கணுங்கிறது எப்படி சுவாமிக்கெல்லாம் எடுத்து வைன்னு சொல்ல மாட்டோமா? அது மாதிரி முதல்ல நாங்கள்லாம் பண்ணின காரியத்தில் முதல்ல வந்த பலனை முதல் தெய்வத்துக்கு கொடுக்கணும்னா கவனிச்சு கேட்கணும். இவ பண்ணின காரியம் என்ன? பாற்கடல் கடைஞ்சது. சரி, அதில் முதல்ல வந்தது எது? விஷம். இந்த பின்னாடி அமிர்தத்தும் போது அவரை கூப்பிட போகிறது இல்லை. இந்த மாமா ஓதி விடணுங்கிறதே கல்யாணத்தில் பார்த்தேன்னா மாமா மாமா ஃபஸ்ட்டு மாமா தான் ஓதி விடணும். மாமா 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 மாமாம்பர் வாத்தியார். ஒரு பயம் நிற்க மாட்டான் பக்கத்தில். எல்லாரும் சேர்ந்து அண்ணா அண்ணா நொன்னா அண்ணாவை அதுக்கு முன்னாடி மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, திரும்பி பார்க்க மாட்டான். ஓதி விடணுங்கிறதே பெரிய அண்ணா தோற்கா, பெரிய அண்ணா தோற்கா அப்படின்னு எப்படி முன்னாடி கொண்டு நிறுத்தவனோ அது மாதிரி இந்த விஷம் வந்த உடனே பிரதமோ தெய்வியோ பிஷக்கு அப்படிங்கிறா. நீங்கள் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு. அப்புறம் பகவான் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்டார் அப்படின்னு சரித்திரம். அதுவும் எப்படி சாப்பிட்டார்னால் தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவானுடைய வடிவமான சுந்தரரை கூப்பிட்டு சுந்தரா அவ்விடத்தை இவ்விடங்கொண்டான் நான் பகவான். தமிழ் தமிழ் சம்ஸ்கிருதம் தான் அது. அவ்விடத்தை இவ்விடங்கொண்டான் அப்படின்ன உடனே அவர் அப்படியே அதை உருட்டி திரட்டி தீபாவளி லேகியம் மாதிரி பகவான் கையில் கொண்டு கொடுக்க பகவான் அதை வாயில போட்டுக்க. அதனால தான் ஆலாசியநாதன் அப்படின்னு பகவானுக்கு பெயர். ஆலாசிய சுந்தரம் அப்படின்னு தான் பகவானுக்கு பெயர். ஆலம்னா விஷம், ஆசியம்னா வாய், வாய்க்கு ஆசியம்னு பேர். அதனால சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஆலால சுந்தரர்னு பெயர். சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தை எடுத்து பார்த்தேன்னா அவருக்கு ஆலால சுந்தரர் அப்படிங்கிற பெயர் இதனால தான் வர. இந்த பிரதம தெய்வமா இருக்கக்கூடிய பகவான் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? அஹீகிஷ்ட சர்வான் அத்தியவோச்சததி வக்தா பிரதமோ தெய்வியா. பிரதமோ தெய்வியா மட்டும் இல்லை, பிரதமோ பிஷக்கு அப்படிங்கிறார். பிஷக்கு பாபரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகித்சகா பிஷக்தமம் துவாம் பிஷஜாம் ஸ்ருணோதி இது ஸ்ருதேஹே ஏவம் விதோஹோ பகவான் அத்தியவோச்சது. இந்த பிஷக்கு அப்படின்னா வைத்தியர்னு அர்த்தம், வியாதியை போக்கிறவர் அப்படின்னு அர்த்தம்.
எந்த வியாதியை போக்குறவர் அப்படிங்கிறதுக்கு வித்யாரண்யால் சொல்றால், பாப ரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகிச்சகா. பாபம்ங்கிற வியாதி, ரோகம் அப்படிங்கிற வியாதி, தாரித்ரியம் அப்படிங்கிற வியாதி, எல்லாத்துக்கும் மேலே பிறவிங்கிற வியாதி. இந்த பிறவிதானே எல்லாத்துக்கும் மூல காரணமே. பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிறார். பிறந்து இளைத்தேன்கிறார். பிறந்து பிறந்து கஷ்டம்தான். பகவான் பகவத்கீதையில சொல்லும்போது இத்தனை துக்கத்துக்கும் முக்கிய காரணமே ஜனனந்தாண்டா அர்ஜுனாங்கிறார். ஜென்ம துக்க ஜராவியாதி துக்கதோஷ அனுதர்சனம், இந்த அஞ்சையும் திரும்பி திரும்பி பார்க்கணுண்டா அர்ஜுனா அப்படிங்கிறார். அதனால பிறவி அப்படிங்கிற அந்த வியாதிக்கு மட்டுமில்லை, ரோகம், உலகத்துல எத்தனை வகையான வியாதி இருந்தாலும் சரி, அத்தனை வியாதிக்கு மந்திரம் எது, தீர்காயுஷ கொடுக்கிறவன் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அப்பர் சுவாமிகள் சொல்றார், பேராயிரம் பரவி வானோர் ஏற்றும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றாம் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே. வைத்தீஸ்வரன் கோவில் தேவாரம் இது. இன்னைக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமா இருக்கு பத்தியில, யார் எடுத்தாலும் வைத்தீஸ்வரன் கோவில் குலதெய்வம்னு சொல்லுவார். அதோட தேவாரம் இது. பேராயிரம் பரவி வானோரேற்றும் பெம்மானை, ஒரு பெயர் ரெண்டு பெயர் இல்லை, பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. அதை இணை பிரியாத பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடாததுன்னு ஒன்று கிடையாதான் பகவானுக்கு. வேண்டுவார்க்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு. மந்திரமும் எப்படி இருக்கான் பகவான்னால், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி, மந்திரமும் அவன்தான், செயல்முறையில பண்ணக்கூடிய தந்திரம்னா சிகிச்சைன்னு அர்த்தம். மருந்தா சிலதை கொடுக்கலாம். இப்போ இன்னைக்கு தானே இப்போ திருப்பி அதெல்லாம் ரியாக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அக்குபஞ்சர், இது தொடு சிகிச்சை, இந்த மாதிரிலாம் சொல்கிற மத்தியில் இதெல்லாம் உண்டு. ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணுற மத்தியில் இதுக்கு தந்திரம்னு பேர் சாஸ்திரத்தில். அந்த சப்தம் இருக்காது அங்கே, மருந்தும் இருக்காது, ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கும் கேரளாவில் பூஜையை பார்த்தீங்கன்னா வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதில் தாந்திரிக பூஜைன்னு சொல்கிறோமோன்னு அதை தந்திரம்ங்கிறது அதுதான். தந்திரமும் மருந்துமாகி, மருந்தும் இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவில் போனால் மருந்து கொடுப்பா.
அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிகிட்ட இருக்கிற மண் இருக்கு பற்றியெல்லாம், அது அங்கே ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். வைத்தீஸ்வரன் கோவிலில் ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். அதுலேருந்து தானா உதுந்த 7 இலையை எடுத்துன்னு வந்து இந்த 7 உருண்டையோட தினப்படி கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு வெறும் வாயில ஒருத்தர் பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாம திரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டால்னா எப்பேற்பட்ட வியாதியும் சரியா போயிடும். பம்பாயில் ஒரு டாக்டர் கவனிச்சு கேட்கணும், அவருக்கு ஒரு வியாதி, இப்பையும் அதுக்கு மருந்து கிடையாது. அது என்ன வியாதின்னு சொல்றேன். நாம ராத்திரி படுக்கையில் படுத்துனுட்டு கார்த்தால எழுந்துட்டா நாம படுத்துன்ற இடத்துல ஒரு அரைப்படி அல்றா மாதிரி தோல் உதிர்ந்து கிடக்கும். அப்படி ஒரு வியாதி கேள்விப்பட்டிருக்கல நீங்க? இருக்கு. உடம்புலேருந்து இப்படி உதிரும், காஞ்ச பொறுக்கு உதிர்றா மாதிரி உதிரும். இன்றைக்கும் அதுக்கு சொரீசியாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது உடம்பு முழுக்க வந்தா, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்தா இல்லை, உடம்பு முழுக்க அப்படி ஆயிடுத்துன்னா நாம படுத்துன்னு ஏந்திருக்கிற இடத்துல எல்லாம் பொடுகு உதிர்றா மாதிரி உதிரும். அது லண்டன் பரியந்தம் போய் பார்த்தா சரியா வரல. நான் சொல்றது வந்து 91ல எங்க அப்பாட்ட அங்கே கதைக்கு போயிருக்கிறதே சொன்னார் அவர். அப்பா பார்த்துட்டு, எந்த ஆற்றுல நாங்கள் செம்பூரில் இருக்கோம், செம்பூரில் தான் அதை பார்க்கறது, இந்த ஆற்றுல தான் அந்த வியாதி உங்களுக்கு வரத்துக்கு காரணமேன்னார் எங்கள் அப்பா. எப்படின்னு கேட்டார். பாம்பு அடிச்சேலான்னா. ஆமாம், இந்த ஆற்றை கட்டுறதே பெரிய பாம்பு வாழிஞ்சிருந்தது, அதை அடிச்சேன்னார் அவர். அவர் தான் அடித்து கொன்னதே. இல்லை இவர் அடிச்சு அடின்னு சொன்னாரோ என்னமோ. அது வாழும் பாம்பு, அது அதை விரட்டி விட்டால் அது பாட்டுக்கு போயிருக்கும். அது அதோட தோஷம். நாங்கள் சொல்கிறதெல்லாம் சாஸ்திர ரீதியாக தானே சொல்ல முடியும். இதுக்கு எத்தனையோ வைத்தியங்கள்லாம் பண்ணிவிட்டே சரியாக வரலன்னா நான் சொல்கிறத பண்ணுங்கன்னா. அவர் கேரளாக்காரர். இந்த கேரளாக்காரால் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்கிற விஷயத்தை சொன்னால் அவளுக்கு ஒரு புரியும் என்னன்னு. அவளுக்கு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி, சாஸ்திரத்துலேயும் பகவான்கிட்டையும் ரொம்ப படிப்பும் ஜாஸ்தி. அதனாலேயே மனுஷால மதிக்கிற தன்மை குறைச்சலாக இருக்கும். ரொம்ப புத்திசாலி, ரொம்ப படிப்பு ஜாஸ்தி, ரொம்ப சாஸ்திரத்திலையும் விசுவாசம் ஜாஸ்தி. நாம பரிகாரம் சொன்னா புங்கிற மாதிரி சொல்லுவா. அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி தோணாதவாள். ஏன்னா அவளுக்கே அது தெரியுங்கிறதுனால. அவர் என்ன சொன்னார், நீங்க சொல்லுங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில் வந்து குளத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணுவோன்னா எங்கப்பா.
நான் எவ்வளோ பெரிய வியாதி, லண்டன் பரியந்தம் போயிட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிற பரிகாரம்னா? நான் சொன்னத்தை எத்தனையோ செஞ்சிருக்கேன், நீங்கள் இதை செஞ்சால் செய்யக்கூடாதான்னா. அவருக்கு ஒரு ஹேபிட்டு, எங்கே போனாலும் காரில் தான் வருவார் அவர். அப்பயே அவன் மாருதி ஆம்னி இதெல்லாம் அப்படியே கண்ணுக்கு எதிர்த்தாப்புல எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை ஓட்டிகிட்டே அவர் குருவாயூர்லாம் போயிட்டு நேராக கும்பகோணத்தில் வந்து எங்கள் கிராமத்துக்கு வரார். தீட்சிதர் நீங்கள் சொன்னேன்னு வந்திருக்கேன்னா அப்படின்ன உடனே இந்த பக்கத்தில் தான் இருக்குது வாங்குவோன்னு அழிச்சின்னு போயிட்டு வைத்தீஸ்வரன் கோவிலவே பார்த்தா அவர் எங்கள் அப்பா சொன்னதுக்கு தான் பண்ணினார் அவர். அதுதான் உண்மை. எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அவர் பெரிய புத்திசாலி, மகா புத்திசாலி. சாஸ்திரத்தில் எங்கள் தாத்தாட்டெல்லாம் அவ்வளோ பக்தி. அது வேற லயன். அது சில பேருக்கு எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரணுங்கிறது அவசியம் கிடையாது. அவாவா அனுபவம் தானே. எங்கள் அப்பா சொன்னதுக்காக பண்ணினார், கிளம்பியும் போயிட்டார். அதுலேருந்து ஒரு 10 நாள் கழிச்சு தான் அவர் பம்பாய் போனது. அவர்கிட்டேருந்து ஒன்றும் ஃபோன்லாம் வரல. அப்புறம் பம்பாய் போய் சேர்ந்து மறுநாளைக்கு ட்ரங்கால் புக் பண்ணி பேசுகிறார். இன்னைக்கு வந்து படுத்துன்னு கார்த்தால எழுந்திருக்கிற தீட்சிதர் ஒன்று கூட இல்லை, உடம்பு அப்படியே தங்க மாதிரி இருக்குன்னா அப்படியே சொன்ன வார்த்தை. உடம்புல ஒரு இப்போ அப்படி இருக்கார் அவர், உடம்புல ஒரு இது கிடையாது, பல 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 பலன்னு இருக்கு உடம்பு. ஏன்னா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோய் தீர்த்தருளவல்லான் தன்னைங்கிறார் அப்பர் சுவாமிகள். மகான்களுடைய வாக்கு பொய்யா? திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூர்னு பேர் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரிஜினல் பெயர். புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே அப்படின்னு அந்த பரமேஸ்வரனை நாம் ஆராதிக்கணும் அப்படிங்கிற பரியந்தம் இந்த சரித்திரம். பிரதமோ தெய்வியோ பிஷக், அவன் பிரதம தெய்வமாகவும் இருக்கான் பிஷக்காவும் இருக்கான்ங்கிற பரியந்தம் இன்னைக்கு நிறுத்திக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி அப்புறம் வரத்தே சொல்கிறேன். அகீதி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணினேன். ரெண்டு விஷயம் பக்தர்களுக்கு தெரிவிக்கணும். ஒன்று வந்து இந்த ராமாயணம் சொன்ன மாதிரி பாகவதம் சொல்ல போகிறேன் நான். ஆனால் இந்த இடத்துல இப்போ சொன்ன மாதிரி என்னால் மெட்ராஸில் நான் இல்லை, நான் ஸ்ரீரங்கத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன் நான். அதனால் வந்து ஆன்லைனில் தான் அது சொல்ல போகிறேன். அப்பப்போ எங்கே வர நேரடியாக நடக்கிறதோ அதை சொல்லுவேன் நான். அதுவும் இதே மாதிரி 100 நாள் ராமாயணம் மாதிரி பாகவதமும் 100 நாள் சொல்ல போகிறேன். அதுக்கும் ஸ்பான்சராக யாருக்கெல்லாம் கலந்துக்கணுங்கிற ஆசை இருக்கோ அவர்கள் எல்லாருமே அதில் கலந்துக்கலாம். அது முக்கியமான விஷயம். இந்த ஸ்ரீருத்ரம் வந்து நான் இங்கே வர வரையும் தான் எனக்கு அந்த யோஜனை இல்லை. இங்கே வந்தப்புறம் தான் என்னடா அது சுருக்கமாக ஒரு நிமிஷத்தில் சொல்லிட்டு போனால் நமக்கும் திருப்தி இருக்காது, கேட்குறவாளுக்கும் திருப்தி இருக்காதுன்னு தோணினது. இப்போ ஒரு 4 நாள் சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு 20 நாள் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 20 நாளுக்கும் யாராவது அந்த உபன்யாசத்துக்குள்ள அந்த இதை ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு ஸ்பான்சர் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 4000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி வச்சுட்டு இந்த இதுலேயும் கலந்துக்கலாம். பாகவதத்தை பொறுத்த பர்யந்தம் அது கொஞ்சம் விஸ்தாரமானது. அதனால ஒரு நாளைக்கு அதுக்கு 7500 ரூபா ராமாயணம் மாதிரி அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் வச்சுருக்கோம். அதனால் ரெண்டுலேயுமே கலந்துக்கணுங்கிறவா என்னுடைய மொபைல் நம்பரில் உங்களோடத்துல பதிவு பண்ணிவிட்டு விவரம் கேளுங்கோ சொல்கிறேன். நாளைய தினம் கார்த்தால இங்கே ஒரு 7 மணிக்கு கலச ஸ்தாபனங்கள்லாம் பண்ணி சங்கல்பம் பண்ணி பிரதான சங்கல்பம் ஒருத்தரை வச்சுன்னு நம்ம ஆடிட்டர் மாமா வந்து பண்ணிடுவார். அப்புறம் இதில் ருத்ரேகாதசினி இதிலெல்லாம் யாரெல்லாம் கலந்துருக்கலோ அபிஷேகத்திலெல்லாம் அவர்கள்லாம் தம்பதிகளாக வந்தால் எல்லாருக்குமே சங்கல்பம் பண்ணி வைப்பேன் நான் தனியாக. அத்தனை பேருக்கு சங்கல்பம் தனியாக நடக்கும். அதை தவிர பஞ்சாட்சரம் உபதேசம் வாங்கிக்கணுங்கிற ஆசை யார் இருக்கோ அவர்கள் தம்பதிகளாக மடியாக ஆச்சாரமாக வேஷ்டி கட்டின்னு புடவை கட்டின்னு பஞ்சபாத்திரம் தீர்த்தத்தோட. இதில் ஜாதி மத பேதம் கிடையாது, எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அதை. பஞ்சாட்சரத்தை பொறுத்த பிறந்தும் ஜாதி மத பேதங்கள்லாம் கிடையாது, எல்லாருக்குமே பொதுவானது அது. யாருக்கு ஆசை இருக்கோ அவர்கள்லாம் வரலாம். அவரவர்களுக்குள்ள முறையில் உபதேசம் பண்ணி வைப்பேன்னா எல்லாரும் அந்த சிவராத்திரி சமயத்தில் அந்த உபதேசமும் வாங்கிக்கலாம். நாளை சாயங்காலம் 4 கால அபிஷேகம் இருக்குது. இந்த உபன்யாசத்தினுடைய ஒரு பூர்த்தியாக ஒரு 10 நிமிஷம் உபன்யாசம் பண்ணுவேன் நாளைக்கு ஒரு 8 மணி வாக்கில். ஏன்னா மாமாக்கள்லாம் இன்றைக்கி அவாலாம் இன்றைக்கி இருக்க முடியல, அதனால் நாளைக்கு தான் இதனுடைய ஃபைனல் டேயாக வச்சுருக்கா. பஜனை தேவார பஜனை உண்டு. 4 காலமும் தனித்தனியாக நால்வர்களோடது. நாளன்னி கார்த்தால ருத்ர ஹோமம், வசோர்தாரா ஹோமம், பிராமண போஜனத்தோட இது பூர்த்தியாகிறது. நாளைக்கு வந்து இங்கேயே இருந்துன்னு நீங்கள் பாட்டுக்கு கண்ணை உடம்பு முடிஞ்சதுன்னா உட்காந்து அங்கே முன்னாடி வந்து உட்காந்து கேட்கலாம். உடம்பு முடியலையா பின்னாடி சேரை போட்டுன்னு ஃபேனை போட்டுன்னு ஜம்முன்னு தூங்கிட்டே கேட்கலாம் ருத்ரத்தை. எல்லாருக்குமே பலகாரங்களோ ஒரு டிஃபனோ ஏதோ ஒன்று. நாளைக்கு சாப்பாடு கிடையாது சிவராத்திரிங்கிறதுனால ஒரு கஞ்சி, ஒரு சின்ன அவுள் அது மாதிரி தான் கொடுப்போம் நாம. நீங்கள் டேப்லெட்லாம் போட்டுக்கிறவளாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துக்கோங்க. இங்கே கொடுக்கறது சாதாரண சுண்டல்கள் அது மாதிரி தான் கொடுப்பா. அதனால் அந்த இதுலேயும் கலந்துட்டு ராத்திரிலையும் கொடுப்பாள் அது மாதிரி டீ காஃபி அதெல்லாம் எல்லாம். ஏன்னா பொதுவாக பஞ்ச ஸ்வரூபமாக பகவான் சொல்கிறார். வாமதேவம் அகோரம் ஈசானம் தத்புருஷம் சத்யோஜாதம் அப்படின்னு பஞ்ச வடிவம், சத்யோஜாதாதி பஞ்சவக்திரம் அப்படின்னு. சிவராத்திரி அன்னைக்கு பஞ்ச சிவக்ஷேத்திரங்களை தரிசனம் பண்ணுறது விசேஷம் சாஸ்திரப்படி. ஏதாவது ஒரு 5 கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது விசேஷம். இன்னைக்கு உள்ள பரிஸ்திதிக்கு கபாலீஸ்வரர் கோவில் பக்கம் கூட போக முடியாது நாளைக்கு.
அதனால் இங்கேயே 5 வச்சுருப்பேன், நான் 5 லிங்கம் வச்சுருப்பேன். இங்கேயே 5 லிங்கம் வச்சு 5 பரமேஸ்வரன் வச்சு 5 பரமேஸ்வரன் லிங்கம்னு இல்லை, 5 பரமேஸ்வரன் இருக்கும். 5 பரமேஸ்வரனுக்கும் அபிஷேகம் இருக்கும். இங்கேயே உட்காந்து ராத்திரி பூர்க்க நல்ல சப்தம், ருத்ர சப்தமாகவே, அனாவசிய பேச்சே இருக்காது. முழுக்க முழுக்க ஒன்று ஜபம் இருக்கும், அல்லது தேவாரம் இருக்கும், அல்லது பூஜை இருக்கும். இப்படி மாற்றி மாற்றி தான் இருக்கும். இருந்து ஜம்முன்னு தரிசனம் பண்ணால் நாளை கார்த்தால ஒரு 4 மணிக்கு இதெல்லாம் முடியும். 4, 4:30 மணிக்கு போயிட்டு ஆற்றுக்கு போயிட்டு ஸ்நானத்தை பண்ணிட்டு கிளம்பி வந்தேன்னா ருத்ரஹோமத்தில் கலந்துட்டு பிரசாதத்தையும் அடையணும். எல்லாரும் அந்த பத்திரிக்கை ஃபார்ம்லெட்டு வச்சுருக்கோம். அந்த ருத்ர இந்த ஏகதின மகாருத்ர வைபவத்தில் எல்லாரும் கலந்துக்கணும். அவளுக்கு என்ன சக்தி உண்டோ அபிஷேகத்துக்குள்ளேயோ அல்லது பிராமண தட்சிணையிலையோ என்ன முடியுமோ அவ கலந்துக்கோங்கோ. எல்லாரும் இதில் எல்லாருக்குமே நாளைக்கு கலந்துண்டவா எல்லாருக்குமே ஒரு ருத்ராட்ச பிரசாதமும் இருக்குது. ருத்ராட்ச மரத்தில் இதெல்லாம் நான் சங்கல்பம் பண்ணி பிளான் பண்ணிலாம் இப்போ அப்படி பிளான் பண்ணுறதா இருந்தால் நான் எப்படி தெரியுமா பண்ணியிருக்கணும், எல்லாரும் சிவராத்திரியில் கலந்துக்கோங்க, ஆன்லைனில் உங்களுக்கு ருத்ராட்ச பிரசாதம் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். நான் அப்படி சொல்லலை, இன்றைக்கி தான் சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தர் என்கிட்ட ஒரு மூட்டை ருத்ராட்சம் கொடுத்தார். நான் இன்னைக்கு சாமான் எடுத்து வைக்கிறதே பார்க்குறேன், அந்த ருத்ராட்சம் இருக்குது. ஒரு மூட்டை ருத்ராட்சம் மரத்தில் காய்ச்சது, காய்ச்ச ருத்ராட்சம். அதில் தொலை கூட நீங்கள் தான் போட்டுக்கணும், அது மாதிரி ருத்ராட்சம் அது. அப்போ தான் தோணினது, நாளைக்கு பரமேஸ்வரன்ட்ட வச்சுட்டு வரவாளுக்கெல்லாம் ஒரு ருத்ராட்சம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணினது. அது நீங்கள் பூஜையில் வச்சுக்கலாம், கழுத்தில் கோட்டு போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். அதுக்கு ஒன்றும் கட்டணமும் கிடையாது, பதிவும் கிடையாது, இதுவும் கிடையாது. எல்லாருமே அந்த பிரசாதத்தை அடையணும், பகவானுடைய பரிபூர்ண கிருபையை அடையணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். பலாம்பிகேஷ வைத்யேஷ பவரோக ஹரேதி ச ஜபெல்லாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகாதேவ. நம பார்வதீபதயே. ஆஞ்சநேயமூர்த்திக்கு.